ஓட்டு வீடும் அங்கங்கே ஒழுகிக்கிட்டே இருந்துச்சு. கட்டல் போட்டிருந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாகவே ஒழுகுனனால அதை நகர்த்தி அப்பா கதவுக்கிட்டையும் போட்டார். கார்த்தியும் படுத்துக்கிட்டான். அம்மாவும் அப்பாவும் கார்த்தியோட பக்கத்தில் உட்காந்துக்கிட்டே மழையை வேடிக்கை பார்த்துட்டே பழைய கதையெல்லாம் பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது கார்த்தியோட மனசுக்கும் இதமாக இருந்துச்சு. இப்படி மூணு பேர் உட்காந்து பேசி எவ்வளவோ நாளாயிட்டு கார்த்திக்கு அந்த நேரம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த சந்தோஷத்துலேயே அப்படியே தூங்கவும் செஞ்சிட்டான். கண்முழிச்சு பார்த்தப்போ சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிட்டு. கிட்டத்தட்ட தீபாவளியும் முடிஞ்சு போயிருந்துச்சு. முகத்தை கழுவிக்கிட்டு தெருவுக்கும் வந்தான். பாதம் முங்குற அளவுக்கு தண்ணியும் தேங்கி இருந்துச்சு. இந்த சங்கர் எங்க பட்டாசெல்லாம் வெடிச்சு முடிச்சிருப்பானோ? மழை வராமல் போயிருந்தா நிச்சயம் வந்து கூட்டிருப்பான். நல்ல வேளை மழை வந்து என்னைய காப்பாத்திட்டு. இனி கவலை இல்லை, அவன் வரமாட்டான். நாளைக்கு கேட்டால் பட்டாசு வெடிச்சதா சொல்லி நம்ப வச்சிடலாம், அதுக்கும் சிரமம் இருக்காது. கடவுளுக்கும் நன்றின்னு சொல்லிக்கிட்டான். சாயங்கால நேரம் இருட்டும் லேசாக பரவ தொடங்குச்சு. சமையல் அறைக்கு போய் இன்னும் ரெண்டு முறுக்கை எடுத்துக்கிட்டு கட்டலில் போய் படுத்துக்கிட்டே அதையும் கொறிச்சிக்கிட்டு இருந்தான். டே கார்த்தி, சங்கர் வீட்டில் போய் இந்த பாலை கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு அம்மாவும் சொல்ல, என்னது சங்கர் வீட்டுக்கா, ஐயோ அப்படின்னு பதட்டமும் அவனை கவ்விக்கிட்டு. வழக்கமாக கார்த்தி தான் அவங்க வீட்டுக்கும் பால் கொண்டு போவான். அப்படியே ஒரு மணி நேரம் உட்காந்து அவங்களோட பேசி விளையாண்டுட்டு வருவான். ஆனால் இன்னைக்கு போனால் அவன் தீபாவளியை பற்றி தானே பேசுவான், போகவே கூடாதுன்னு கார்த்தியும் நினச்சான். என்னடா சொன்னது காதில் கேட்கலையா? அம்மா கால் வலிக்குதுமா, நான் போகலை அப்படின்னு கார்த்தியும் சொல்ல, அடி வாங்காமல் போயிட்டு வந்துரு. அதோட கார்த்தியும் சங்கர் வீட்டுக்கு பால் கேனோட கிளம்புனான். அவங்க வீடுகளுக்கு இடையிலான இரநூறு அடி தூரத்தையும் மெதுவாக கடந்தான். பல திட்டங்களையும் பொய்களையும் தயார் செஞ்சு வச்சிருந்துச்சு அவனோட மனசு. அதில் ஒன்றை முடிவு செய்கிறதுக்குள்ள அவனோட வீட்டையும் வந்து சேர்ந்தான் கார்த்தி. வாசல்ல இருந்து எட்டி பார்த்தான், யாரையும் காணோம். அவனுக்கு தெரியாம அவனோட அம்மாட்ட பாலை கொடுத்து ஓடிடலான்னு முடிவும் செஞ்சிருந்தான். அப்போ உள்ள இருந்து சங்கரோட அழுகுரலும் கேட்டுச்சு. இவன் எதுக்கு அழுறான்? மழை பெஞ்சதால பட்டாசு வெடிக்க முடியாம போயிடுச்சுன்னு அழுறானோ? யோசித்துக்கிட்டே குரல் கேட்ட திசையிலையும் நடந்தான். அங்கே ஹாலில் தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தான். பக்கத்தில் அவனோட அம்மா என்ன பார்த்ததும், வா கார்த்தி, எங்க இன்னும் பாலை காணோம்னு பார்த்தேன். இவனை பாரு, நாலு மணிலேருந்து ஒரே அழுக. என்னடா ஆச்சு? பட்டாசை பூரா பீரா மேலே வச்சிருக்கான். மழை பெஞ்சதுல ஓட்டு வழியா தண்ணீர் இறங்கி பூரா பட்டாசும் ஊறி போச்சு. இவனை அங்கே யார் வைக்க சொன்னா? நாளைக்கு வேற வாங்கிக்கலான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். சரி பேசிட்டு இருங்க, போகும்போது பால் கேனை கையோட வாங்கிட்டு போயிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பால் கேனை வாங்கிக்கிட்டு அவங்க அம்மாவும் உள்ளே போனாங்க. கார்த்திக்கு அதை கேட்டதும் மனசுக்குள்ள சொல்ல முடியாத சந்தோஷம். சோகமா மூஞ்ச வச்சுக்கிட்டு அவன் பக்கத்துலையும் போய் உட்கார்ந்தான். விடுடா, எதுக்கு அழுவுற? நாளைக்கு வெடிக்கலாம்டா, இல்லைன்னா கார்த்திகை தீபத்துக்கு வெடிக்கலாம், இன்னைக்கு இல்லைன்னா என்ன?
சங்கரோட அழுகையும் நின்ன மாதிரி இல்லை. அழாதடா, வேற விளையாட்டு ஏதாவது விளையாடலாம். பட்டாசு வருஷம் வருஷம் வெடிச்சிட்டு தானே இருக்கும். போடா, நீ எல்லாம் நல்லா வெடிச்சிருப்ப, நான் மட்டும் அப்படின்னு அழுகையும் தொடர்ந்தான் சங்கர். பக்கத்துல நனைஞ்ச பட்டாசு பெட்டி கிடந்துச்சு. ராக்கெட்டு ஊறி போய் சுருண்டு கிடந்துச்சு. டேய், உனக்கு ஒன்று தெரியுமாடா? நேற்று எங்கள் அப்பா நூற்றம்பது ரூபாய்க்கு பட்டாசு வாங்கிட்டு வந்தார். நானும் இதே மாதிரி பரண் மேலே தான் வச்சுருந்தேன். இப்போ சாயங்காலம் பார்த்தா பூராமே மழையில் வீணாக போச்சு. எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நேராக ஒன்றை பார்க்க வந்தா நீ இங்கே அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கார்த்தியும் சொன்னான். இதை கேட்ட சங்கரும் நிஜமாவா அப்படின்னா. பின்ன அவ்வளோ வெடியையும் தூக்கி போட்டுட்டு தான் வாரேன். நமக்கு இன்னைக்கு நேரம் நல்லா இல்லடா. இதை கேட்டதும் சங்கர் இன்னமும் ஆறுதலும் அடைஞ்சான். கண்களை எல்லாம் தொடச்சிட்டான், நம்பவும் செஞ்சிட்டான். கார்த்திக்கும் உள்ளூர ஒரு மகிழ்ச்சியும் வந்துச்சு. ஒரு வாரமாக உறுத்திக்கிட்டு இருந்த மனபாரமும் நீங்குச்சு. ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அவனும் ஒரு நிமிஷத்துலையும் சகஜமாயிட்டான். டேய் கார்த்தி, என்கிட்ட துப்பாக்கி இருக்குடா, திருடன் போலீஸ் விளையாடலாமா? ஆமா, உன்னோட துப்பாக்கி எங்க அப்படின்னா. ம் அது நீ தான் துப்பாக்கி வச்சிருக்கியேடா. ரெண்டு பேர்ட்டையும் துப்பாக்கி இருந்தா ரெண்டு பேரும் போலீஸ் ஆயிரும். அப்புறம் திருடனுக்கு என்ன பண்றது? அதான் துப்பாக்கி வேணான்னு அப்பா கிட்ட சொல்லிட்டேன். அடுத்த தீபாவளிக்கு நான் போலீஸ், நீ திருடன், ஓகேயா? ம் ஓகேடா. இப்போ நான் தான் இன்ஸ்பெக்டர் அலெக்ஸ் பாண்டியன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கார்த்தியோட நெத்திலையும் துப்பாக்கியும் வச்சான். சார் என்ன சுடாதீங்க சார், சார் என்ன சுடாதீங்க சார்னு ரெண்டு கையையும் மேலே தூக்குற மாதிரி தூக்கி அவனோட வயிற்றுலையும் மெதுவாக குத்துனான் கார்த்தி. அவனும் மெதுவாக பறந்து போய் உளுற மாதிரி நடிச்சான். இப்போ என்ன புடிடா அப்படின்னு கார்த்தியும் ஓட ஆரம்பிச்சான். டேய் திருடா, நில்லுடா நில்லுன்னு கத்துன மாதிரியே சங்கரும் அவனை துரத்த ஆரம்பிச்சான். ரெண்டு பேரும் வீட்டிலிருந்து வெட்ட வெளிக்கும் தாவுனாங்க. டேய் ஓடாதீங்கடா கார்த்தி, இந்தாடா பால்கேன்னு அம்மாட்ட கொடுன்னு அவங்க அம்மா சொன்னதையும் காதுல வாங்காம ரெண்டு பேரும் ஓடுனாங்க. ஏன்னு கத்திக்கிட்டே தேங்கியிருந்த தண்ணீர் குட்டையையும் தாண்டுனா கார்த்தி. கால் ரெண்டும் சக்கரமா சுழண்டுச்சு. இனம் புரியாத சந்தோஷத்துல மிதந்தபடியே கார்த்திக்கும் ஓடுனான். அன்னைக்கு பெய்த மழைக்கும் நன்றி சொன்னபடியே ஓடுனான். மனசுக்குள்ள இருந்த சோகமெல்லாம் பறந்து போக ஆனந்தமா குதிச்சு குதிச்சு ஓடிட்டு இருந்தான். பின்னாடி சங்கரோட துப்பாக்கி சத்தமும் அவனையும் நெருங்குச்சு. அடுத்த தீபாவளிக்கு எப்படியும் போலீஸ் ஆகிருவேன்ற நம்பிக்கையோட இன்னும் வேகமா ஓட ஆரம்பிச்சான் கார்த்தி. படார் படார்னு சரவடியும் காதை பிளந்துச்சு. அவனோட வீட்டு போர்ட்டிகோவில் நின்றுகிட்டு இருந்த கார்த்திக்கும் அவனோட பழைய நினைவுகளிலிருந்து மீண்டான். முப்பது வருஷம் எவ்வளவு சீக்கிரமா கடந்துட்டு அப்படின்னு நினைக்கும் போதே வியப்பா இருந்துச்சு. இன்னைக்கு கார்த்திக் சென்னையில ஒரு பெரிய சாஃப்ட்வேர் நிறுவனத்துல என்ஜினியரா இருக்கான். அந்த நேரம் அவனோட செல்போனை ஒழிச்சிச்சு. சங்கர் காலிங்னு வந்துச்சு. ஹாப்பி தீபாவளி கார்த்தி. ஏய் தேங்க்ஸ்டா Shankar, same to you, how are யூடா அப்படின்னு தொடங்கி பத்து நிமிஷம் பேசிட்டு திரும்பியும் வந்தான் கார்த்தி. ஹாலில் கார்த்தியோட எட்டு வயசு மகனும் ஆறு வயசு மகளும் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ வரப்போறீங்களா இல்லை எல்லா பட்டாசையும் நானே வெடிக்கவா அப்படின்னு கார்த்தியும் அவங்கள பார்த்து சத்தமாக கூப்பிட்டான். போங்கப்பா, டிவியில் புது புது படம் போட்டிருக்காங்க, நாங்கள் வரல, பட்டாசுலாம் போர், வாங்க வேண்டான்னு சொன்னால் கேட்காம வருஷம் வருஷம் வாங்கிட்டு வரீங்க, நீங்கள் தான் வெடிக்கிறீங்க அப்படின்னு மகனும் அழுத்துக்கிட்டான். அட போங்கடா, நீங்களும் உங்கள் டிவியும் நினச்சிக்கிட்டு வாசலுக்கு வந்து ஒரு ராக்கெட்டையும் கொளுத்துனான் கார்த்தி. சின்ன சிரி பஞ்சு உயர உயர பறந்து போய் பூக்கோளமாக வெடிச்சு சிதறிச்சு அந்த ராக்கெட்டு. அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். அந்த நேரத்தில் அவனுக்குள்ளே இருந்த மூன்றாம் வகுப்பு கார்த்தி இந்த ராக்கெட்டு மூலமாக ஒரு போலீஸையும் தாண்டி மிலிட்ரி ஆஃபீஸரான சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சான்.